இன்னைக்கு தென்மண்டல ஐஜியாக இன்னைக்கு பொறுப்பேற்றுள்ளேன். விரைவில் அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் டிஐஜிகள் கூட மற்றும் எல்லா அதிகாரிகள் கூட விசாரணை பண்ணி அந்த மாவட்டங்கள் இருக்க வேறே விஷயங்கள், பிரச்சனைகள் சம்பந்தமா தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். என் பொறுத்தவரைக்கும் முக்கியமான ப்ரையாரிட்டிஸ் என்ன, சட்ட ஒழுங்கு சம்பந்தமா பராமரிக்கிறது, குற்றங்கள் தடைப்படுறது, குற்ற விசாரணைகள்ல தீவிரமாக விசாரணை பண்ணி குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் பண்ணி நீதிமன்றம் மூலமா சீக்கிர தண்டனை வாங்குறது, பெண்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தமா குற்றங்கள் தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறது மற்றும் விபத்துகள், சாலை விபத்துகள், வாகன விபத்துகள் தடைப்படுறதுக்காக தேவையான நடவடிக்கைகள். அதே மாதிரி கொஞ்சம் சிறப்பான விஷயங்கள் மேலே கவனம் கொடுத்து கந்து வட்டி சம்பந்தமான பிரச்சனைகள்ல தீவிரமான நடவடிக்கைகள் எடுப்போம். அது சம்பந்தமா தேவையான ஸ்பெஷல் முகாம்கள் கூட ஏற்பாடு பண்ணுவோம். போதைப் பொருள்கள் விற்பனை இருக்கட்டும், போதைப் பொருள்கள் வாங்குறது இருக்கட்டும், ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு நோக்கத்துடன் ரொம்ப தீவிரமான நடவடிக்கைகள் அனைத்து மாவட்டங்களிலும் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ட்ரக் ஃப்ரீ டிஎன் ஆப் எல்லாம் இருக்கு இப்போ. இந்த மாதிரி டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் வந்து ஜாஸ்தி யூஸ் பண்றதுக்கு என்கரேஜ் பண்ணுவோம். அதே மாதிரி 112 கால் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு. இந்த வசதிகள் கூட அதிகமாக யூஸ் பண்றதுக்காக நம்ம என்கரேஜ் பண்ணுவோம். மணல் திருடல் இருக்கட்டும், சைபர் குற்றங்கள் இருக்கட்டும், பொருளாதார குற்றங்கள் இருக்கட்டும், இந்த மாதிரி குற்றங்கள்ல கவனம் கொடுத்து சீக்கிர சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தேவையான ஆக்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையும் எந்த காவல் நிலையத்தில் ஜாஸ்தி குற்றங்கள் இருக்கு, இந்த காவல் நிலையங்கள் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி தீவிரமான அங்கே நடவடிக்கைகள் எடுத்து அந்த காவல் நிலைய குற்றங்கள் ரொம்ப குறைவா பண்றதுக்காக முயற்சிகள் எடுப்போம். அந்த காவல் நிலையங்கள் மாடல் மாதிரி காவல் நிலையம் ஆயிட்டு மாற்றுறதுக்காக முயற்சிகள் எடுப்போம். அதே மாதிரி எல்லா அனைத்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்து டிஎஸ்பி இருக்கட்டும், எஸ்பி இருக்கட்டும், நாங்கள் கூட மாவட்டங்கள் விசிட் பண்ணும்போது காவல் நிலையத்துக்கு விசிட் பண்ணி காவல் நிலையத்தில் மக்கள் பிரச்சனைகள், மக்கள் புகார்கள் மேலே உடனே சட்டப்படியா நியாயமான மற்றும் முறையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் தேவை இருக்கு, அது நம்ம முயற்சி எடுப்போம். அனைத்து சீனியர் அதிகாரிகள் பொதுமக்கள் புகார்கள் உடனே வாங்குறதுக்காக டைரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கோம். டெய்லி பொதுமக்கள் பார்த்துட்டு புகார்கள் மேலே ப்ராப்பரான ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக ஏற்பாடுகள் பண்ணணும்.
கடைசியா சொல்லணும்னா, அனைத்து காவலர்கள் ரொம்ப டிசிப்ளின்டா, கட்டுப்பாடா இருக்கணும். என்ன இருந்தாலும் சட்டப்படி நியாயமான கரெக்டான ஒரு வேலைகள் செய்யணும். ஏதாவது செயல்பாடுகள் தவறா இருந்தால், ஏதாவது காவலர்கள் தவறான நடவடிக்கைகள் பண்ணா தீவிரமான அவர் மேல கடும் நடவடிக்கையை எடுப்போம். ஒன்றும் அதில் மன்னிப்பெல்லாம் இருக்காது. தீவிரமான நடவடிக்கை இருக்கும். நன்றி.
சார், இப்போ கஞ்சா விற்கிறவங்களுடைய சொத்துக்கள் நிறைய வாங்கி போடுறாங்க. அதை முடக்கிறதுக்காக நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கை, அந்த இதுக்கு முன்னாடிலாம் முடக்கிருக்காங்க, நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்?
Full force of the law will be brought to bear. போதைப் பொருள்கள் சம்பந்தமா நம்ம ரொம்ப தீவிரமான ஆக்ஷன் we will take. சட்டத்தில் என்னென்ன இது இருக்கு, ப்ராப்பராக action we will take. Okay.
அப்புறம் பொதுமக்களுக்கு காவல்துறை இடையில
நல்லவர் கூட காவலர் நல்லவர் தான் இருக்கணும். யார் தவறு பண்றாங்க அவர் மேல சட்டத்தை full force should be brought to bear on such people. சட்டப்படி குற்றங்கள் வந்து குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் பண்ணி நீதிமன்றம் மூலமா சீக்கிரம் அவர் மேல முறையான ப்ராப்பரான ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கும். என்னென்ன விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் விசாரணை பண்ணி என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும், we will take action.
Sir, அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல சமூக சாதி ரீதியாகவும் அது மாதிரி இந்த கஞ்சா விற்பனை போன்றதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதை வாட்ச் பண்ணுறதுக்கு எதுவும் டீம் அனௌன்ஸ் பண்ணீங்க?
ஆமா, புது சட்டத்திலே நிறைய இந்த மாதிரி குற்றங்களுக்கு இதுவெல்லாம் குற்றங்கள் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா கூட ஒரு ஆய்வு பண்ணி என்ன சுச்சுவேஷன் இருக்கு அசஸ் பண்ணி we will take required corrective actions.
இன்ஸ்டால கூட அந்த ஆயுதங்களை காட்டி மிரட்டுறது அந்த மாதிரியும் தொடர்ந்து நிறைய நடக்குது.
We will improve the monitoring and we will see what actions are being taken as of now. ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தேவை இருந்தால் we will take it up. Okay.
Okay, thank you.
Thank you very much.